அதே கரூர்ல முப்பெரும் விழா நடந்த பொதுக்கூட்டத்தில் அவர் கலந்துக்கிறார் அங்க என்ன பேசுறாரு திரு செந்தில் பாலாஜி அவர்கள் ரோடு போட்டா ரோடு போட்டுறோம் அதே செந்தில் பாலாஜி அதே கரூர்ல எப்படி பேசினார் என்பதை நாட்டு மக்கள் பத்திரிகையின் வாயிலாக ஊடகத்தின் வாயிலாக தெரிந்து கொள்ள வேண்டும் அந்த செந்தில் பாலாஜி அமைச்சரவை பதினஞ்சு முறை ஏற்கனவே மாத்தி அமைச்சாங்க அப்ப எல்லாம் அவரை மாத்தல சீனியர் அமைச்சர் எல்லாம் மாத்தினாங்க ஆனா இந்த ஜூனியர் அமைச்சரை மாத்திர மாத்திர இடையில நம்ம ஜெயிலுக்கு போனப்போ யாரு முதலமைச்சராக தேர்ந்தெடுக்கலாம்னு சொல்றப்போ அந்த பட்டியல இவர் இருந்தாருங்க இவர் கிட்ட கேடு செந்தில் பாலாஜி பேர் இருந்துச்சுங்க இதான் ஆகைய இன்னைக்கு பாத்தீங்கன்னா அவரு மட்டும் இல்ல ஒட்டுமொத்தமாக மொத்தமாக பாலாஜியுடைய தம்பி இந்த கரூர் மாவட்டத்தை தன்னுடைய கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு கட்டுப்பாட்டுனா கொள்ளையடிக்கிறதுல ஊழல் செய்யறதுல கஞ்சம் வாங்குறதுல ஆக அந்த கட்டுப்பாட்டுல வச்சிருக்கிறாரு ஆள் கடத்தல் நில அபகரிப்பு புகார்கள் எல்லாம் இன்னைக்கு நீதிமன்றத்தில் இருக்கு அதே மாதிரி பேருந்துகளுக்காக ஒரு கருவி வாங்குனாங்க டிக்கெட் கொடுக்கிறதுக்கு ஒரு கருவி ஜிஎஸ்பி கருவி அந்த கருவியில ஊழல் நடந்திருக்குன்னு சட்டமன்றத்துல நான் தான் ஆதாரத்தில் எடுத்து பேசுறேன் இது வரைக்கும் முறையான மறுப்பு கிடையாது அது மட்டும் இல்ல பொறியியல் படிச்சுக்கிட்டு இருந்த ஒரு இளைஞன் கோகுல் என்பவரை கடத்தி அவனை கொலை மிரட்டல் செஞ்சு அவருடைய சொத்துக்களை எல்லாம் பறிமுதல் செஞ்சு ஆனா அதற்கு பிறகு அந்த குடும்பத்தை சார்ந்தவர்கள் நீதிமன்றத்துக்கு போய் அந்த பிரச்சனை இப்ப நீதிமன்றத்தில் இருக்கு இப்ப எங்க இருக்காருன்னு தெரியல அந்த கோகுல் தலைமறைவாகி எங்க இருக்கிறார் என்று தெரிய முடியாத நிலையில இன்றைக்கு இருந்து கொண்டிருக்கு இப்படிப்பட்டவரை யார் சொன்னது இன்றைய முதலமைச்சர் அன்றைய தினம் திரு செந்தில் பாலாஜி அவர்கள் அவர் அமைச்சராக இருந்த பொழுது அவர் எதிர்க்கட்சியில் திராவிட முன்னேற்ற கழக தலைவர் திரு ஸ்டாலின் இருந்தபொழுது சொன்ன கருத்து இப்போ அதுக்குள்ளேயே புரிந்து மாட்டாரா இப்போ எத்தனை வழக்கு அவர் மீது எவ்வளோ பிரச்சனை அவரே ஊழல்வாதின்னு சொன்ன பிறகு அந்த ஊழல்வாதிக்கு இவர் எப்படி அமைச்சர் கொடுத்தாரு நாம சொல்லல திரு ஸ்டாலின் அவர்கள் சொன்ன கருத்து நீங்கள் எல்லா பத்திரிக்கையும் வந்து ஊடகத்தில் வந்திருக்கு நினைவூட்டத்தான் இதை நான் கொண்டாரு கொடுப்பதை கொடுத்து பெறுவதை பெற்றார் திரு செந்தில் பாலாஜி தமிழ்நாடு இல்லத்தில் இருந்து அரசாங்கத்துக்கு சொந்தமான காரியில் தான் நான் துணைச் சில சந்தித்து பேசினேன் பிறகு மரியாதைக்குரிய உள்துறை அமைச்சர்கள் இழவிலை சந்திக்கின்ற பொழுதும் நானும் என்னுடனே மூத்த கட்சி நிறுவனங்களிலும் என்னுடைய காரியிலே அரசாங்க காரியில்தான் நேரடியாக உள்துறை அமைச்சர் வீட்டுக்கு சென்று அவரை சந்தித்தேன் பிறகு சந்தித்து விட்டு அவர்கள் வெளியிலே சென்று விட்டார்கள் பிறகு நான் பிறகு அவர்கள் பல்வேறு பணி இருந்த காலத்தில் உள்துறை அமைச்சர் அந்த பணியை மேற்கொண்டு விட்டார் நான் வீட்டிலிருந்து வெளியில் இருக்கில் என் முகத்தை துடைக்கிறேன் அப்பொழுது அதை எடுத்து அரசியல் பட்டியலில் வெக்கமாகவும் வேதனையாகவும் தமிழ்நாட்டிலே ஊடகம் பத்திரிகையும் இந்தி நாட்டுக்கு ஒரு முன் உதாரணமாக விலகக்கூடிய பத்திரிகை ஊடகம் இப்படி தரம் தாழ்ந்து இதை வெளியிடுவது எந்த விதத்தில் சரியாக இருக்கும் ஆக உங்களுக்கு பரபரப்பான செய்தி கிடைக்கவில்லை என்ற அடிப்படையில் இந்த செய்தி வெளியிடுவது எப்படி ஏற்படும் இது உண்மையிலே வருத்தத்துக்குரிய ஊடகத்துக்கும் பத்திரிகைகளுக்கும் என்று ஒரு நடுவையோட செயல்படுது ஒரு தலைவரை என்று ஒரு கட்சியுடைய பொதுச் செயலாளரை திட்டமிட்டு இதை வந்து அவதூறாக செய்தி வெளியிடுறது சரியில்லை என்பதை மட்டும் நீங்கள் உணர வேண்டும் இன்னும் சொல்ல போனால் நான் சொல்லக்கூடாது வருத்தத்தோடு சொல்கிறேன் இனிமேல் பொதுச் செயலாளர் ரெஸ்டருக்கு போனால் பத்திரிக்கையில் கூட இந்த ரெஸ்டருக்கு போகிறேன்னு சொல்லிட்டு போக வேண்டிய நிலைமைக்கு இன்றைக்கு ஒரு சூழ்நிலை வந்து அச்சத்தின் அடிப்படையில் இதை சொல்கிறேன் இதை முதலமைச்சர் கரூர் கூட்டத்தில் பேசுகிறேன் எடப்பாடி பழனிசாமி முகத்தை முறை முகத்தை மறைத்து கொண்டு வெளியிலே செல்வதற்கு என்ன காரணம் நான் தான் பகிரகமாக உள்ள போனேன்ல செய்தியை வெளியிட்டு விட்டு மாண்பு உள்துறை அமைச்சரை இந்த நேரத்தில் இந்த தேதியில் செல் போய் பார்க்கிறேன் என்று செய்தி வெளியிட்டு எல்லா ஊடகத்திலேயும் அந்த காட்சி வந்தது நான் காரில் போற காட்சி வந்தது சொல்லிட்டு தானே போனேன் ஒரு முதலமைச்சர் எதை பேசுவது என்று தெரியாம பேசுகின்ற முதலமைச்சர் அதனாலதான் பொம்மை முதலமைச்சர் சொல்லிட்டு இருக்கிறேன்